ரொம்பவே சின்னதாக ஒரு டிப்ஸு, நிறைய பேர் வீட்டில் கவனிச்சுட்டு தான் சொல்கிறேன் இந்த டிப்ஸு. எப்போவுமே கடுகு வந்து நடுவில் வச்சுக்கிட்டால் நம்ம தாளிப்புக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு கண்ணை மூடிட்டு கடுகு எடுத்து போடலாம். ஏன்னா ஸ்கூலுக்கு போகிற அவசரம் இல்லை ஆஃபீஸ்க்கு கிளம்புற அவசரத்தில் வேகமாக சமையல் செய்யும்போது காலையில் இந்த கடுகு நடுவில் இருந்ததுன்னா, ஏன்னா எல்லா தாளிப்புக்கும் நம்ம கடுகு தான் காமனாக யூஸ் பண்ணுறோம். ஸோ கடுகு நடுவில் வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலாக்கு இந்த மாதிரி ஒரு அஞ்சரை பெட்டி சின்னதாக, அதை விட சைஸில் சின்னதாக ஒன்று வச்சுக்கிட்டோன்னா இதுவுமே நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதில் எல்லா கரம் மசாலாவும் வச்சுக்கலாம். பட்டை இலையை மேலே மூடியில் வச்சுருப்பேன். ஸோ இது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடுகு போட்டிருக்க அஞ்சரை பெட்டியில் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து நிறையா தாளிப்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? லெமன் ரைஸு இல்லை ஒரு துவையல் அரைக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் வச்சுக்கலாம். பருப்புக்கு வேக வைக்கும்போது போடுறதுக்கு பெருங்காயம், இது எல்லாமே ஒரே இதாக வச்சுக்கிட்டோன்னா.